ம்.
நான் ரெண்டு காரணங்களை kumbakonam மக்களுக்கு ஆதரவா சொல்றேன். சாக்கோட்டை அன்பழகனுக்கு சொந்தமான நிலங்கள் அத்தனையும் யாருக்கு? நேருடைய உறவினருக்கு கொடுக்கிறார். கொடுத்து மாவட்ட செயலாளர் பதவி கிடையாது. கிருஷ்ணாபுரம் புது பஸ் ஸ்டாண்டு எங்க மாநகராட்சி பகுதியிலே இல்லை, ஏழு கிலோமீட்டர் தள்ளி போகணும். ஏ ஊருக்குள்ள வரணும்னா ஏழு கிலோமீட்டர் ஊருக்குள்ள வரணும். நேரு குடும்பத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கிடைக்குது என்பதற்காக நேரு குடும்பத்துக்கு யார் யார் கிடைக்குதுங்கிற கதை சொல்றேன்.
சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் kumbakonam பேருந்து நிறுத்தம். இப்ப ஏற்கனவே வந்து இது மீன் மார்க்கெட் பக்கத்துல அந்த முதலாளி தெருவுல இருக்குது. ஜான் செல்வராஜ் நகர் அது பக்கத்தாப்புல இருக்கு. இது kumbakonamத்தை மைய பகுதி. இதை வந்து இப்ப அதுக்கு அடுத்து நாச்சியார் கோயில் போற வழியில இருக்கக்கூடிய அந்த அழகாப்புத்தூர் அந்த இடத்துக்கு போறாங்க.
ஏழு கிலோமீட்டர் கொண்டு போறாங்க.
ஆமா, சாக்கோட்டை பக்கத்துல கூடிய ஒரு இடத்துல கொண்டு வராங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பல காரணங்கள் இருக்குதா சொல்லப்படுது. என்ன காரணங்கள்?
என்ன காரணம்? ஐநூறு கோடி ரூபாய் நேரு குடும்பத்துக்கு லம்பா கிடைக்கும். அவ்வளவு பேர் இடம் வாங்கி வச்சிருக்கான்.
ம்.
நான் ரெண்டு காரணங்களை kumbakonam மக்களுக்கு ஆதரவா சொல்றேன். இத நியாயமாக இருந்தால், நான் சொல்லுகிற காரணங்கள் நியாயமான காரணமாக இருந்தால் நீங்க முதலமைச்சர் அலுவலகம் தான் இதை முடிவெடுக்கணும். முதலமைச்சர் அலுவலகத்தையே நாலு பேர் தான் கட்டுப்படுத்துறாங்க. அந்த நாலு பேர் ஒருவர் நம்ம நேரு ரெட்டியார்.
ம்.
kumbakonamத்தை பொறுத்த வரைக்கும் kumbakonamத்துல இப்ப இருக்கிற bus stand church road Motilal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எழுநூத்தி இருபது பஸ் வந்து போகிற வசதியோடு கோசிமணியால் கட்டப்பட்டது.
ம்.
அதுக்கு பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் புது பஸ் ஸ்டாண்டு. இதுல எட்டு ஏக்கர் நிலம் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு சொந்தமானது. ஐநூத்தி இருபது பஸ் இன்னைக்கு வரைக்கும் வந்து போகுது. இதுல ஆயிரத்தி இருநூறு பஸ் வந்து போகலாம்.
ம்.
ஐநூறு பஸ் வந்து போகுது, ஐநூத்தி இருபது பஸ். இதுல ஆயிரத்தி இருநூறு பஸ் வந்து போகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அதை விட நீங்க kumbakonamத்துல மத்திய பகுதியில் நாற்பத்தி எட்டு வார்டு, kumbakonamத்துல இருபத்தி மூணாவது வார்டு மத்தியில அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
ம்.
ஆயிரத்தி தொண்ணூறுல கோசிமணி பார்த்து பார்த்து கட்டிய பஸ் ஸ்டாண்ட்.
ம்.
ரெண்டாவது இந்த நாற்பது கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த்ல சென்ட்ரா இருக்கிற இடம் தான் இப்ப இருக்கிற மத்திய பேருந்து நிலையம். பக்கத்துல வாக்கபிள் ரயில்வே ஸ்டேஷன். அத நாற்பத்தி எட்டாவது வார்டுல இருபத்தி மூணாவது வார்டுல இந்த பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கு. மக்கள் தொகை ஒன்றரை லட்சம் பேர். பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்துகிற ஒரு நாளைக்கு ஆயிரத்தி சாரி பன்னிரெண்டாயிரம் பேர் பயன்படுத்துறான். பன்னிரெண்டாயிரம் பேர் யாருன்னா பள்ளிக்கு வரவன், கல்லூரி மாணவர் மாணவி, அரசு வேலைக்கு போறவன், விவசாயம் பண்றவன், ஊழியர், மருத்துவமனைக்கு வர்றவன். அரசு மருத்துவமனை பக்கத்திலே இருக்கு, மாநகராட்சி பக்கத்திலே இருக்கு. இதெல்லாம் தாண்டி நீங்க திருச்சிக்கு அடுத்தபடியே பெரிய மார்க்கெட் அங்கதான் இருக்கு. ஒன்றரை லட்சம் பேர் kumbakonamத்தில் இருக்கிறதை தாண்டி சுத்து வட்டாரம் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட குட்டி யானைகளை அங்க வந்து வாங்கிட்டு கிளம்பி போறான்.
ம்.
மீன் மார்க்கெட் அங்கதான்.